நாங்கள் வந்த நேரத்துக்கு இன்னும் ஸ்டாண்டு போட்டிருப்போம், முடிஞ்சிச்சுன்னு சொல்லி ஏமாற்றி. ஆனால் ராஜ்குமார், உன் வாய் இருக்க வாய்.
ஒரு வாய்ப்பு கிடைச்சது து- ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am very sorry for my broken Tamil, but thanks to all the media people and all the friends who have gathered here to bless us and wish us. Uh, this is a very good genre, and um, I'm do- I'm doing <laughs> I mean combination with uh, Vetri and uh, Chandni. The storyline is really good. நிறைய படம் நீங்கள் பார்த்துருக்கீங்க ஓடிடியில், நிறைய கண்டென்ட் வந்துட்டே இருக்கும். ஆனாலும் இது ஒரு டிஃப்ரெண்ட் படம், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. I just heard the story from director Harun. He is very intelligent, very talented. All the best to the entire team and wishes good luck. Thank you.
Vetri brother lead பண்ணுறாரு. இவர் ஒரு police investigation thriller genre. Test shoot போயிருக்கோம். பூஜை இன்னைக்கு நடக்குது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஷூட் அப்டேட்ஸ் எல்லாமே வரும்னு சொல்லிட்டு.
சரி சரியா.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட அடுத்த படம் பூஜை. ஹாரூன் சார் தான் டைரக்ட் பண்ணுறாரு. இதில் ஒரு காப்பா நடிச்சிருக்கேன். ஆஹ் கூட வந்து ஆஹ் இவங்க ம்? வேற ஏதோ சொன்னாங்க, சாந்தினியும் அக்ஷிதாவும் ஆஹ் கூட பேரா பண்ணியிருக்காங்க.
பேர் மறந்துட்டாரு
அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க சிங்கம்புலி சார், அப்புறம் பாலாஜி சக்திவேல், அப்புறம் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ டெஸ்ட் ஷூட் போயிருக்கோம். இப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக வர வர அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். Thank you.
Sir, நீங்க
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை சந்திக்கிறதுல. ஸோ ஒரு ரொம்ப நல்ல ஒரு கதை, எல்லாருக்கும் தெரியும். வெற்றி சார் வந்து நல்ல படங்கள் சூஸ் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் ஒரு ரொம்ப நல்ல ஒரு investigation thriller. So test shoot போயிருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது working experience, and thanks to director and production team எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஸோ நல்ல படம், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம். We very excited to work on this project. Thank you.
Ma'am sir அப்படியே
ம்
இல்ல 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 அவங்க மேடம் நீங்க பேசுங்க.
கேட்காதியா? அங்க இருக்கவங்கள லைஃப்ல கேட்காது.
ஆமாம் சார்.
சரிங்களா? அதுக்கப்புறம் டைட்டில் ரிவ்யூ பண்ணும்போது ஒரு பெரிய பிரச்சனை ஆச்சு.
ஆமாம்,
ஸோ வந்து இதுவும் இதே மாதிரி ஒரு விஷயம் பண்றீங்க, ஏன்?
ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் பண்ணும்போது இதே கேள்வி நீங்கள் கேட்டீங்க. அப்போ நான் சொன்னேன்.
அப்போ வந்து ஏன் நேம் வைக்கலன்னு கேட்டேன்.
ஆமாம் ஆமாம் என்னென்னா இப்போ நம்ம அதான் அதே பதில் தான், கொஸ்டின் அதே தான். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டாக நம்ம டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னா ஷூட் போக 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 நம்ம நிறைய நல்ல டைட்டில்ஸ் கிடைக்கும். அப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்ட அப்புறம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும், என்னடா டைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். இன்னும் டைட்டில் போக போக அந்த நம்ம ஷூட் உள்ளே போகும்போது நல்ல டைட்டில்ஸ் வரும்போது நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். அது ஒரு அப்டேட்டாக கொடுப்போம்.
இல்ல, டைட்டில் நல்ல டைட்டில் வந்தா ஓகே சார். ஆனா நீங்க வந்து ஏற்கனவே வச்ச டைட்டில் வச்சதுனால தான் ஒரு பிரச்சனை வந்தது அந்த ரிவ்யூ வரும்போது.
ம் இல்லை, அது அது பிரச்சனைக்கு நாங்கள் காரணம் இல்லை இல்லையா?
ஆ ஆ கரெக்ட். இல்ல அதுதான் கேட்குறேன்.
பிரச்சனை ஆமாம் ம்
ஏன்னா இப்போ வந்து வச்ச டைட்டிலே வைக்கிறாங்க. இப்போ கூட ரஜினி படம் கூட கூலிங் பண்றாங்க, அதுக்கு முன்னாடி சரத்குமார் பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம் அதில் பிரச்சனை வரல எனக்கு தெரிஞ்சு.
ஸோ அந்த பிரச்சனை வரதுல அதுக்காக கேட்குறேன்.
இதாக தான் அந்த கம்பேரிசன் அந்த சொல்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம அஃபிஷியலாக அது எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனை யார் காரணம், அந்த பிரச்சனை காரணமான ஆட்கள் தான் இந்த இந்த கேள்வி நீங்கள் கேட்கணும். நாங்கள் பிளைண்டாக போய் டைட்டில் வச்சோம்னா பரவாயில்ல, நான் கில்டுலேயும் ப்ரொடியூசர் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணி தான் டைட்டில் வைக்கிறோம். ஒரு நாலஞ்சு டைட்டில் கொடுக்குறோம். அந்த டைட்டிலில் இந்த டைட்டில் தான் எங்களுக்கு வந்திருக்கு. அது மாதிரி நம்ம அதுலேயும் சொல்லிட்டோம், தேர்ட்டின் ஃப்ளோர் தான் ஃபஸ்ட்டு ஷூட் பிளான் பண்ணோம், செவன்த் ஃப்ளோர் அமைஞ்சது, இது மாதிரி நடந்துன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டைட்டில் பிரச்சனை வருது.
சாந்தினி சாந்தினி மேடம், உங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு இதுவா இருக்கு.
நிறைய படம்
ஃபயர் தீயா எரிஞ்சுது, அப்புறம் பெருசு நல்ல பெருசா அமைஞ்சிருச்சு.
சார் சத்தமாக கொஞ்சம்
இப்போ அதுக்கு அடுத்தது அமைஞ்சிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும் போதே ஒரு நல்ல ஒரு பேங்க்ல ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் ரெண்டு படமே ரொம்ப நல்லா ஓடிட்டு இருக்கு. அண்ட் ஆல்சோ ஓடிடிலையும் நல்ல ரெஸ்பான்ஸ்.
இது அதை விட பெருசாக இருக்குமான்னு கேட்குறாங்க.
கண்டிப்பா அதை விட பெருசா இருக்கும். ஏன்னா வந்து அதுக்கப்புறமா சைன் பண்ற ஃபர்ஸ்ட் படம் இது. ஸோ ரொம்ப பார்த்து செலக்ட் பண்ணி சைன் பண்ணியிருக்கேன். அண்ட் நான் சொன்ன மாதிரி இவர் வந்து சூஸ் பண்ண கதை வந்து அவ்வளோ நல்லா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்னோட ரோலுமே வந்து நல்ல ஒரு ரோல். அண்ட் அந்த ஒரு சீரீஸ் ஆஃப் ஹிட்ஸ்ல இந்த படமும் கண்டிப்பா சேரும் அப்படின்றது ரொம்ப நம்புறேன்.
வெற்றி சார், நீங்க ஏற்கனவே காஃப்லாம் பண்ணியிருக்கீங்க, நிறைய கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. இதுல என்ன வித்தியாசமா இருக்கும்? ஏன்னா காஃப் நிறைய பண்ணிட்டீங்க நீங்க. இதுல என்ன வித்தியாசம்?
கதை தான் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் கதை களம் கதை களம் களமே வேற மாதிரி ஒரு ஒரு ஹில் ஸ்டேஷனில் நடக்கிற ஒரு கதை.
நீங்க
கிளைமேக்ஸ் வரைக்கும் யார் ஆண்டகனிஸ்ட்ன்றது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது அது கொஞ்சம் ஹியூமராகவும் கொண்டு போய் செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக கொண்டு போயிருக்காரு.
இல்லை காப் இல்லை காப்பில் இது ஒரு இன்னொரு வேரியேஷன் இருக்குது, இதை ரிவீல் பண்ணலாம்.
அதுக்கப்புறம் ப- என்னோட பழைய படத்துலேருந்து இதில் கொஞ்சம் ஸ்டைலாக இருக்கும். அஹ் கண்ணாடி போடுறது போடுறது இது.
ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக வராரு இதில்.
ஆமாம்.
நிறைய படம் பண்ணிட்டீங்க, அதில் வந்து ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க, அப்பும் பார்த்துருக்கீங்க, டவுனும் பார்த்துருக்கீங்க. இதுல யாரை வந்து நீங்க வந்து பிளைம் பண்ணுவீங்க? டேரக்டரா இது வந்து இல்லை என்னோட தப்பு இதுல இருக்கு, டேரக்டரோட தப்பு இருக்குன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா இதுல வந்து என்னன்னா புதுசா பண்றீங்க, புது புது டேரக்டர்லாம் உங்களை வந்து கண்டிப்பா கதை சொல்லுவாங்க. அது எது பெஸ்டா இருக்கும்?
இல்லை, தப்புன்னா யாரையும் சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு லெசன் தான். ஒரு ஒரு விஷயம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதுலேருந்து நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் தான் இருக்க தவிர்த்து அது தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம நெகட்டிவாக போகிறது இல்லை.
புது பேர் அவங்க சாந்தினி,
இல்லை, அவங்க தான் பேர், இவங்க வந்து இன்னொரு கேரக்டர் பண்ணுறாங்க. ஸோ அது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். ஆனால் ஜாலியாக இருக்குது. ரெண்டு பேரும் கூட ஒர்க் பண்ணுறது நல்லா ஜாலியாக இருக்குது.
அவங்க கூட ஜாலியா இருக்கும். லேடிஸ் கூட ஜாலியாக தானே இருக்கும்.
இல்லை இல்லை, அவங்க கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஃப்ரீயாக தமிழ் பேசி நடிக்கிறாங்கல்ல.
இல்லை இவங்க ஒர்க்கிங் பார்ட்னர் அதில் இல்லையா?
ப்ரொடியூசர் ரொம்ப ஓப்பன் மைண்டு.
ஆமாம்.
ஏதாவது சொன்னாரா?
இல்லை, அவர் ஸ்பாட்டில் ஃபுல்லாக காமெடி பண்ணிட்டு நல்லா ஜாலியாக போவார்.
ரொம்ப ஜாலியா இருக்காரு.
யாரையும் எப்பவும் திட்ட மாட்டார். என்ன வேணுமோ அதை வாங்கி வாங்கிப்பார்.
சார், இந்த சார் இந்த படம் சைன் பண்றதுக்கு முன்னாடி எத்தனை கதை கேட்டிருப்பீங்க? ஏன்னா நீங்க கதையை செலக்ட் பண்றதுல பிரமாதமா நடிக்கணும்னு சொல்றாங்க, அதனால கேட்டேன்.
இல்லை, அது நிறைய கதை கேட்டிருக்கேன். பட்
நிறைய ஒரு இருபது கதை இருக்குமா?
இல்லை, அது கரெக்டாக நம்பர்ஸ் தெரியல. பட் இந்த கதை கேட்கும் போது இது நம்ம பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் பேசணும்.
ஆ,
அதனால பெருசாக சேலரி கிலரிலாம் எதுவும் பெருசாக டிஸ்கஸ் பண்ணிக்கல. இதை பண்ணுறேன், ஃபஸ்ட்டு சைன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு தான்.
நீங்க என்னத்தை என்கொயரி பண்ண போறீங்க இந்த படத்துல? போலீஸ் மர்டரா இல்லைன்னா
இல்லை, அது அது டேரக்டர் தான் சொல்லணும்.
ஆக்சுவலா இல்ல இல்ல அருண் சார், இல்ல ஆக்சுவலா
அது கதையை நான் ரிவீல் பண்ண முடியாது.
நீ போலீஸார்
என்னன்னா இப்போ நீங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இது லைனா வந்துட்டே தான் இருக்கு. எல்லாமே ரேப் கேஸ் இந்த மாதிரி தான் வருது. இதுல என்ன சொல்ல போறீங்க? ஏன்னா ரெண்டு ஹீரோயின் வேற வச்சிருக்கீங்க,
இல்லை
ஃபயரா வேற இருப்பாங்க, கொஞ்சம் பெருசாவும் இருப்பாங்க.
இல்லை, நீங்கள் நீங்கள் கண்டென்ட்டை கேட்டிங்கன்னா சொல்லலாம். நீங்களும் எல்லா கண்டென்ட்டும் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நான் எதை சொல்கிறது?
இல்ல ஏன்னா இன்னைக்கு போலீஸ் கதைனாவே இதான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம் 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 ம்
நீங்க என்ன புதுசா சொல்லுவீங்க? அதுல
இதில் அதான் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி வெற்றி பிரதர் பண்ண ஸ்கிரிப்ட்ஸில் அது டிஃப்ரெண்ட்டாக என்னன்னா, இதில் ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக வர்றாரு.
என்கவுண்டர்னா எந்த மாதிரி என்கவுண்டர்?
என்கவுண்டர்னா யார் பண்றாரு?
போலி போலி என்கவுண்டரா?
அதாவது கொலை பண்ணவன பண்றாரா இல்லைன்னா
இப்பவே சொல்லிட்டு அப்புறம்
என்கவுண்டர் என்கவுண்டர் யாரை பண்ணுவாங்க?
இல்ல, நிறைய பேர் இருக்கு என்கவுண்டர். நீங்க என்ன கதை வச்சு
அதுதான் இல்லை, அதுதான் அதுதான் கதை. அதை யாரை பண்றாரு, ஏன் பண்றாருன்னு ஒரு கதை.
அவர் இப்போ சொல்ல
ஆமாம்
எப்படி எப்படி
மாட்டாங்க, ஜஸ்ட் காட்டுறாங்க.
ப்ரொடியூசர் ஏற்கனவே எப்பவுமே வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு பையன் இருந்தாங்கன்னா அவங்க தான் ஹீரோ வச்சு பண்ணுவாங்க.
ஆமாம்.
நம்ம வெற்றி வச்சு பண்ண காரணம் என்ன? உங்க ப உங்க பையனும் வந்து படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, அவரும் இந்த படத்துல இருப்பாரா?
இல்லை, இப்போ எனக்கு இவ்வளோ ஒரு பையன் இருக்காருன்னு சொல்ல வரீங்களா, என்ன சொல்ல எனக்கு புரியல.
சொல்லுங்க, உங்க பையனும் நடிப்பாரா இதுல?
இல்லை, இதில் நடிக்கல. இல்லை, அவர் ஃபர்ஸ்ட் பேசிக் கற்றுக்கிட்டோம். நிறைய டேரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ தான் அவர் வந்துட்டு இருக்காரு, அதுக்கு டைம் இருக்கு.
அருண் சார், இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல பிரிச்சு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கு, தயாரிப்பாளர் சங்கம் சண்டை நடந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க சார். ம்
சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு முயற்சி எடுத்து வரணும், வெளியே வரணும்னு வரீங்க.
ம்
வரதுக்கு முன்னாடி பல சண்டைகள், ஸ்ட்ரைக் அந்த மாதிரிலாம் வருது. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
இது எல்லா சண்டைகளுமே சின்ன படங்கள் ஃபேவராக அமைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய படங்கள்ன்றது எப்படின்னா ஒரு பிஸ்னஸ், ஏதோ ஒரு பிஸ்னஸ் இருக்கும். சின்ன படங்கள் கண்டென்ட் இருந்தால் தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரிய படங்களுக்கு என்ன பேமெண்ட்டோ அதே பேமெண்ட் தான் சின்ன படங்களுக்கும். முந்நூறு கோடிக்கு ஒரு பேமெண்ட்டோ மூணு கோடிக்கு ஒரு பேமெண்ட்டோ இல்லை, அதுக்கும் அதே பேமெண்ட் தான் கொடுக்குறோம். இதுக்கும் இந்த சண்டே இது எல்லாமே வந்து ஒரு சின்ன படங்கள் சப்போர்ட். நல்ல சின்ன படங்கள் வந்தால் நல்ல படங்கள் வரும். ஏன்னா நல்ல கதைகள் வரும்போது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, மலையாள இண்டஸ்ட்ரி மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு, மலையாள இண்டஸ்ட்ரி மாதிரி இங்கேயும் அந்த சப்போர்ட் எல்லாருமே இருந்தால் நிறைய கதைகள் இருக்குது வரத்துக்கு. ஆனால் அது மீடியா ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் மலையாள படம் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் இருக்கும்போது மலையாள படம் அப்படி தான்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவோட ஒன்று ஒன்று போகிறாங்க. தமிழ் படம் இதுனா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு நம்மளே பிரிச்சிடும். அது மாதிரி எது நடக்குமே சின்ன படங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தால் நல்ல விஷயமா இருக்கும்.
ஓகே
வெற்றி சார், எட்டு தோட்டாக்கள் வந்து எட்டு வருஷம் ஆச்சு.
ம்.
இது அதுக்காகவே இன்ஸ்பெக்டரா நடிக்கிறீங்களா மறுபடியும்?
இல்லை, அது எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம் தான். நானே ஆக்சுவலாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கும்போது தான் பார்த்தேன், கரெக்டாக எட்டு வருஷம் ஆயிருந்தது.
அந்த ஒரு தோட்டம் எப்படி சார்? அந்த ஒரு
பட் அதே கெட்டப்பு அதே யூனிஃபார்ம்னு பார்க்கும்போது நல்லா இருந்தது, சந்தோஷமாக இருந்தது.
அந்த ஒரு தோட்டம் உங்களுக்கு தான் இருக்கு.
சரி, ஓகே தம்பி, அடுத்து பேசுறீங்க.
ஓகே.
ஓகே சார், நீங்கள் சார், நீங்கள் G.
All the best.